Sivaraj naturopathy and yoga medical college. உங்கள் டாக்டர் கனவு நீட்டினால் தடைபடுகிறதா? எம்பிபிஎஸ் க்கு நிகரான நீட் இல்லாத ஒரே மருத்துவ படிப்பு பிஎன்ஒய்எஸ். மேலும் விவரங்களுக்கு seven double four double eight eight three five double zero.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
வணக்கம், நமஸ்காரம், நமஸ்தே சாணக்கியா ச நேயர்களுக்கு. எப்பொழுதும் நாம் சொல்வது போல சாணக்கியா நேயர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா அவங்க நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, அட்வைஸ் எல்லாம், அதை கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் அருண், அருண் தான் எங்கள் எல்லாம் bottle washer to head cook, technical incharge as well as programming, so many. அதை தவிர அவரை தவிர நிறைய பேரும் பின்னாடி வேலை பண்ணுறாங்க. ஆனால் அருணுக்கு வந்து முக்கியமாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வங்க தேசத்தில் பங்களாதேஷ்னு சொல்கிறோமே, அங்கே ரொம்ப மகத்தான மாற்றங்கள் நடந்திருக்கு. அதை பற்றி கொஞ்சம் பேசலாம். அந்த ஊரில் இருந்த அசி sheikh hasina அங்கேருந்து கிட்டத்தட்ட தப்பிச்சுன்னு வந்தால் தான் சொல்லலாம், பிளெயினில் வந்திருக்காங்க. நம்ம ஊரில் வந்து டெல்லிக்கிட்ட இறங்கியிருக்காங்க. அவங்கள பற்றி ச செய்திகள்லாம் வருது. அதில் பிரிட்டனில் வந்து அவங்க தங்கிறதுக்கு கேட்டதாகவும் அசைலம் கேட்டதாகவும் அதை அவங்க கொடுக்க மறுத்துட்டுதாகவும், அதே மாதிரி அமெரிக்காலேயே மறுத்துட்டுதாகவும் வருது. அது என்னென்ன கரெக்டாக நமக்கு முழுக்க விவரம் தெரியல. இப்போ சதிக்கு அவங்க இந்தியாவில் இருக்காங்க. அந்த ஊரில் வந்து பலவிதமான குளறுபடிகள், ரயட்ஸு வந்து முதல்ல அது ஆரம்பித்தது வந்து ஸ்டூடெண்ட்ஸு. அவங்க வந்து அந்த ஊரில் ஒரு கோர்ட் இருக்குது. அந்த கோர்ட் வந்து என்ன சொல்லிதுன்னா, முப்பது சதவீதம் வரைக்கும் இந்த சுதந்திர போராட்ட வீரர்களோட குழந்தைகளுக்கு, பையங்களுக்கு, பேரங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு கோர்ட்டு. அதை வச்சுண்டு அப்புறம் அதை தவிர வந்து டிசேபிள்டு பீப்புளுக்கு ஒரு பத்து பர்சன்ட் இருக்குது. அது தவிர பேக்வேர்டு ஏரியாஸ் ஆஃப் பங்களாதேஷ்க்கு பத்து பர்சன்ட், அந்த மாதிரி ஸோ இந்த மாணவர்கள் முதல்ல வந்து ஸ்டூடெண்ட் அஜிடேஷன் இந்த ரிசர்வேஷன் அப்படின்னு இது கோர்ட்டு கொடுத்த ரிசர்வேஷன் நடந்தது. அப்புறம் கவர்மெண்ட் வந்து இதை நம்ம மாற்ற முடியும், மாற்றலாமான்னு அப்புறம் கோர்ட்டே திருப்பி வந்து இதை அனல் பண்ணிடுது, இது தப்பு, இது முப்பது பர்சன்ட் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இது ஆரம்பித்து வச்சதே அவங்க கோர்ட்டு, அதை முடிச்சு வச்சது அவங்க தான். ஆனால் அதில் நடுவில் கவர்மெண்ட்டை மாட்டிண்டு இது ஸ்டூடெண்ட் அஜிடேஷன் ஸ்லோவாக வந்து ஆன்டி ஹசீனா அஜிடேஷன் ஆகிடுது. அப்புறம் வந்து இந்த இஸ்லாமிக் பார்ட்டிலாம் சேர்ந்து அதை ஒரு ஒரு இஸ்லாமிக் அஜிடேஷனாக மாற்றிட்டாங்க. அது பிறகு இதில் வந்து யூஎஸ் வந்து பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. யூஎஸ்க்கு முன்னாடியே வந்து ஹசீனா மேலே பிடிக்கல. ஏன்னா அந்த பங்களாதேஷில் ஒரு ஏர் அவங்களோட யூஎஸ் ஏர்கிராஃப்ட்லாம் நிறுத்துறதுக்கு ஒரு ஏர் பேஸ் கட்டிருந்தாங்க. அது ஹசீனா ஒத்துக்கல. அது தவிர அவங்க என்ன சொன்னாங்கன்னா, U S want to create a Christian state. கொஞ்சம் பர்மாலேருந்து, கொஞ்சம் பங்களாதேஷ்லேருந்து, கொஞ்சம் இந்தியாவிலேருந்து எல்லாம் எடுத்து ஒட்டி ஒரு புதுசாக கிறிஸ்டியன் ஸ்டேட் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஈஸ்ட் திமோர்னு ஒன்று, அது வந்து இந்தோனேஷியாலேருந்து பிரிஞ்சு ஆரம்பித்தாங்க கேத்தலிக்ஸ் அந்த காலத்தில். வெஸ்ட் திமோர்லேருந்து ஈஸ்ட் திமோர். இந்த ஈஸ்ட் திமோர் தனி ராஜ்யமாயிடுச்சு, தனி நாடாயிடுச்சு. அது வந்து கேத்தலிக்ஸ் மாத்திரம்தான் அங்கே மெஜாரிட்டி. அதே மாதிரி இங்கே வந்து இவங்க கிரியேட் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிடுறாங்க. அதை தவிர இந்த முகமது யூனஸ் யூனஸ்னு ஒருத்தர், அவர் வந்து நோபல் பிரைஸ் வாங்கினார். இந்த நோபல் பிரைஸ் வாங்குறத, இந்த மக்சாஸ் மக மகாசாசே அவார்டு வாங்குறது, இவங்களெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு sponsored people to deliberately facilitate the regime சேஞ்சுன்னு சொல்கிறாங்களே, மாற்றுறது, கவர்மெண்ட் மாற்றுறதுக்கு இவங்களெல்லாம் ஹெல்ப்பு. நம்ம ஊரில் சத்யார்த்தின்னு ஒருத்தர், அவர் வந்து குழந்தைகள்லாம் வந்து வேலை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற கார்பெட் இண்டஸ்ட்ரி அப்படியே நாசமாக்கிட்டார் அவர். எல்லாத்தையும் க்ரீன் கார்பெட்னு தான் போடணும் அப்படின்னு சொல்லி கடைசியில் அந்த கார்பெட் இண்டஸ்ட்ரியை நாசமாக்கி அது ஃபுல்லாக மீதி கண்ட்ரிக்கு போயிடுது. அந்த carpet industry Turkey, Iran, Bangladesh எல்லா கண்ட்ரிக்கும். அவருக்கு நோபல் ப்ரைஸு யார், இந்த சத்யார்த்திக்கு. அவர் அதை வாங்கிட்டு அது யூஎஸ், அவர் பொண்ணு கூட யூஎஸில் வேலை பார்க்குறா, அங்கே போய் உட்காந்துட்டார் அவர். அதனால் இந்த நோபல் பரிசு வாங்குறவங்க, இந்த மாதிரி மேக்ஸாக்ஸே அவார்டு வாங்குறவங்க, அதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்க்கணும் நம்ம. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு விதமான மோட்டிவேஷனோட கொடுக்கறது யார் இந்த கொடுக்குறவங்க. அதே மாதிரி இந்த யூனஸ்ங்கிறவர் அவர் வந்து இந்த இது கடன் லேவாதேவி பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். அவர் இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ்னு ஏதோ ஒன்று நடத்திட்டு இருந்தார். அது வந்து நிறைய அதில் ஃப்ராடு பண்ணியிருக்கார். எனியோ அவர் வந்து யூகேல இருந்திருக்கார் ரொம்ப நாளைக்கு. அவர் திருப்பி இங்கே வந்துட்டார் இப்போ பங்களாதேஷ்க்கு. இந்த மாணவர்கள்லாம் அவர் தான் வந்து இந்த இன்டீரியர் ரிஜிமை எடுத்து நடக்கிற நடத்தணும் அப்படின்னு. ஸோ யூஎஸ்ஸு, சைனா, அப்புறம் இந்த ஃபண்டமெண்டலிஸ்ட்டு இந்த இதில் இருக்காங்களே இஸ்லாமிக் இதில் குரூப்பில் அவங்க எல்லாம் சேர்ந்து இப்போது இந்த பங்களாதேஷை சுச்சுவேஷனை கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி வளர போகிறது, இது எப்படி மாற போகிறது அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். யூஎஸ் வந்து தேர்தல் நடக்கிறது யூஎஸில், அது டிசம்பரில் இது நவம்பரில் ஆகி டிசம்பர் ஆகி அப்புறம் ஜனவரியில் புது ஆள் யார் ஜெயிக்கிறாங்களோ, ட்ரம்ப் ஜெயிக்கிறாங்களோ இல்லாட்டா கமலா ஹாரிஸ் ஜெயிக்கிறாங்களோ அவங்க அதுக்கப்புறம்தான் இந்த பங்களாதேஷை என்ன மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு தெரியும். அதே மாதிரி இந்தியாவில் வந்து இந்த யூஎஸ் எம்பசி இருக்குது டெல்லியில், அவங்க இந்த என்ஜிஓஸ் எல்லாம் கூப்பிட்டு நிறையா ப்ரோக்ராம்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பிடிச்சதா இருந்தால் தான் முடியும், அவங்களுக்கு பிடிக்கலன்னா அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் இவ்வளோ இது பண்ணுறீங்க, ஆர்மியை கூப்பிட்டு இதை அடக்க பார்க்குறீங்க அது இதும்பாங்க. அவங்க ஊரில் கலாட்டா நடக்கிற போது அவங்களே ஆர்மியை கூப்பிட்டு தான் அடக்க பார்க்குறாங்க. ஆனால் அது மீதி பேர் பண்ணக்கூடாது அவங்கள பொறுத்த வரைக்கும். இது கொஞ்சம் சரித்திரத்தில் கொஞ்சம் பின்னாடி போய் பார்க்கணும். த்ரீ பிரதர்ஸ்ன்னு சொல்லுவாங்க உலகத்தில், மூணு பிரதர்ஸ். ஒன்று வந்து மூத்த பிரதர் வந்து இஸ்ரேல் ஜூ, அவன் தான் எல்டஸ்ட் பிரதர். அதுக்கு அடுத்த பிரதர் வந்து கிறிஸ்டியன்ஸு, மூணாவது பிரதர் வந்து இஸ்லாம். இந்த கிறிஸ்டியன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு செஞ்சுரி ஏடியிலேருந்து வச்சுக்கலாம் ஆரம்பிச்சு. அவங்க தான் வந்து ஜீசஸை வந்து சிலுவையில் இது பண்ணாங்க. ஜீசஸ் வந்து ஒரிஜினலாக ஜூவாக தான் பிறந்திருப்பார். ஆனால் இவங்க பிற்காலத்தில் வந்து கிறிஸ்டியானிட்டி வளர்ந்தது. அதனால் அப்போலேருந்தே இந்த இந்த கிறிஸ்டியன் ஃபெய்த் இருக்கிறவங்க அவங்களுக்கும் அந்த ஜூஸ் ஃபெய்த் இருக்கிறவங்களுக்கும் ஒத்துக்காது. ஏன்னா கிறிஸ்டியன்ஸ் ஃபீல் that இவங்க ஜூஸ் தான் வந்து நம்ம இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறைஞ்சதான். அதுக்கப்புறம் வந்து மச் ஒரு ஆறாவது சிக்ஸ்டீன் டென் ஏழாவது செஞ்சுரி பிகினிங்லன்னு வச்சுக்கோங்களேன், இவர் ப்ராஃபட் முகமது வந்து வந்து அவரோட ரிலிஜன் ஆரம்பித்தார் இஸ்லாம். அதுவும் வந்து யூதர்களோட ஒத்துன்னு போகல. அது அது என்ன காரணம்னு கரெக்டாக தெரியல. ஆனால் அது வந்து ரொம்ப மோசமான நிலைமையில அதாவது அது வந்து சண்டை போடுறது, அது மோர் பொலிட்டிக்கல். எது இஸ்லாம். ஒரு சமயத்தில் வந்து யூரோப் முழுக்க ஆண்டலூஷியன் எம்பையர்னு முக்காவாசி யூரோப் வந்து இஸ்லாமில் தான் இருந்தது, இஸ்லாம் மாஸ்க் அது இதுன்னு. ஸோ அதனால் அதுக்கப்புறம் கிறிஸ்டியன்ஸ் அதை எடுத்துட்டாங்க. அப்போ க்ரூசைட்னு நடந்தது, கிறிஸ்டியன்ஸுக்கும் முஸ்லீம்ஸுக்கும் சண்டை. இவங்க வந்து ஜிஹாதுன்னு சொல்லி சண்டை போட்டாங்க, கலிஃபேட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு. ரொம்ப வருஷமாக நடந்துட்டு இருந்தது, ஒரு நாலஞ்சு செஞ்சுரியாக நடந்துட்டு இருந்தது. அப்புறம் வந்து கொலோனியலிசம் வந்தது, அப்புறம் வந்து இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், அதுக்கப்புறம் பை அண்ட் லார்ஜ் வந்து இவங்களோட ஒயிட் வெஸ்டர்ன் இது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிடுது. அப்புறம் மச் லேட்டர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து இந்த ஆயில் கண்டுபிடிச்ச உடனே திருப்பியும் ஒரு விதமான பலம் வந்தது. யாருக்கு? இஸ்லாமியர்களுக்கு. ஸோ அப்புறம் இன்னொன்று என்னென்னா, கிறிஸ்டியன்ஸ் வந்து slowly they lost their, they were not as religious as they used to be. அது குறைஞ்சிட்டே வந்தது. இந்த இருபதாவது நூற்றாண்டுல பிற்பகுதி பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது எழுபதுலாம் ரொம்ப கம்மியாயிட்டு வந்தது. சர்ச் அட்டண்டன்ஸ் யூரோப்பில் ரொம்ப கம்மி, இருபது பர்சன்ட் கூட அட்டன் பண்ணுறதில்ல சர்ச்சை, சண்டே கூட போகிறதில்ல. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த பிகினிங் ஆஃப் the இந்த நூற்றாண்டில் இங்கிலாந்தில் ஒரு சர்ச்சுக்கு நான் அங்கே நான் கொஞ்ச நாளைக்கு டீச் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே ஒரு சர்ச்சுக்கு போனேன், அதில் ஒரு ஆயிரம் பேர் உட்காரலாம், ஆனால் வந்து பத்து பேர் தான் இருந்தாங்க. நான் தான் பதினோராவது ஆள். இது சண்டே மார்னிங், அது நம்பவே முடியாது. ஏன்னா சண்டே வந்து நார்மலாக it's suppose to be more crowded, நம்பவே முடியாது. அங்கே இருந்தவர் ப்ரீஸ்ட் வந்து நல்லா ப்ரீச் பண்ணார், பிஷப் அன்னைக்கு ஆக்சுவலி அவர் வந்து ஃபயர் அண்ட் பிரிம் ஸ்டோன்னுபாங்களே அந்த மாதிரி, அது இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ரொம்ப உத்வேகமாக வீராவேசமாக அவர் பேசினார். அதெல்லாம் முடிஞ்ச உடனே என்னை பார்த்தாரு, புது ஆள் யாரோ ஒருத்தன் வந்திருக்கான் போல இருக்கேன்னு. என்கிட்ட வந்து தட்டி முதுகில் தட்டி கொடுத்து எங்கே இருந்தே வர என்னன்னு கேட்டால், நான் சொன்னேன், நான் I am from India, I am just a visitor here அப்படின்னு. ஓ, இந்தியாவிலேருந்து வரையா, ஓகே, நீங்கள்லாம் ரொம்ப டார்க்னஸில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னார். You are all in டார்க்னஸ்ன்னு சொல்லிட்டார் அவர். நான் சொன்னேன், ஆமாம், பவர் கட் ரொம்ப ஜாஸ்தி, இந்த கோல் வந்து இம்போர்ட் பண்ணணும் பண்ணல, ஆனால் பவர் கட்னால நான் அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன், எலக்ட்ரிசிட்டி டார்க்னஸ்னு. அவர் வந்து ஸ்பிரிச்சுவல் டார்க்னஸ்னு சொல்லிட்டு இருந்தார். இப்படியே போயிட்டு இருந்தது. என்னையோ எதுக்கு சொல்ல வரேன்னா, பத்து பதினோரு பேர் தான் இருக்காங்க. இந்த சர்ச்சு போகிற வழக்கமே போயிடுது. நிறைய சர்ச்சை வந்து மாஸ்காக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க, சில சர்ச்சை வந்து பப்பாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. என்னோட கொலீக் இங்கிலாந்தில் டீச் பண்ணுறவர் சொல்லுவார், ரெண்டுமே ஸ்பிரிச்சுவல் தானேன்னு. ஸோ அதனால் குடிக்கிற இடமா இருந்தா என்ன, சர்ச்சா இருந்தா என்ன? எதுக்கு சொல்ல வரேன்னா, அட்டண்டன்ஸ் ரொம்ப கம்மியாகி அவங்க நிறைய பேர் வந்து இது நான் பிலீவர்ஸு, பட் அக்னாஸ்டிக் அந்த மாதிரிலாம் ஆயிட்டாங்க யூரோப்பில். யூரோப் யூஎஸ்ல இந்த பைபிள் பெல்ட்டுன்னு உண்டு. அங்கே இருக்கிறவங்க இன்றைக்கும் வந்து நிறைய சர்ச்சு போகிறது எல்லாம் உண்டு. அது பல்வேறு விதமான சர்ச்சு இருக்கு அங்கே. அசம்பிளி ஆஃப் காடுங்கிறான், பென்டகோஸ்டல்ங்கிறாங்க, அப்புறம் பிரிஸ்பைட்டேரியன், அப்புறம் பேப்டிஸ்ட்டு, அனாபேப்ட். அது காஸ்ட் சிஸ்டம் மாதிரி தான் அதை வச்சுக்கோங்களேன். இந்த ஒயிட்டுக்காரன் பிளாக் சர்ச்சுக்கு போக மாட்டான், பிரிஸ்பைட்டேரியன் வந்து இது மெத்தாடிஸ்ட் சர்ச்சுக்கு போக மாட்டான், மெத்தாடிஸ்ட் வந்து பேப்டிஸ்ட் சர்ச்சுக்கு போக மாட்டான். இந்த மாதிரி அவங்களுக்குள்ள பல பலானப்பட்ட பிரிவுகள் இருக்குது யூஎஸில். யூரோப்பில் ரொம்ப கம்மியாயிடுது இது, இந்த சர்ச்சு போகிற விஷயம் இப்போ. ஆனால் இந்த லாஸ்ட் பிரதர் இருக்காரு, அந்த ரிலிஜன் ஆஃப் பீஸ்ன்னு அதை சொல்லுவாங்க, ஆர்ஓபின்னு. அந்த ரெண்டாவது பிரதரை வந்து கிறிஸ்டியன்ஸ் வந்து ரிலிஜன் ஆஃப் லவ்னு சொல்லுவாங்க. முதல் பிரதர் அதே தான், அவர் வந்து இஸ் அவங்களுக்கு வந்து தோரான்னு ஒரு புக்கு உண்டு, இவங்களுக்கு பைபிள்னு ஒரு, இந்த மூணாவதுக்கு குரான்னு ஒரு. And the books are very very important. Particularly இந்த மூணாவது ஆளுங்களுக்கு புக்ஸ் is critical. அவங்களுக்கு சிங்கிள் சர்ச்சு கிடையாது. ஷியா இருக்காங்க, சுன்னி இருக்காங்க, வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு மாஸ்க்கு, ஒவ்வொரு மாஸ்க்குக்கும் ஒரு மௌல்வி அவர் மாட்டுக்கு நடத்திட்டு இருப்பார். முக்கியமான விஷயம் வந்து புஸ்தகம் குரானில் என்ன சொல்லியிருக்கோ அதை ஒரு வார்த்தை கூட மாற்ற முடியாது. அதில் அரபிக்கில் என்ன ஒரிஜினலாக என்ன சொன்னாரோ ப்ராஃபெட்டு, அதை தான் வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணோம். சர்ச்சுக்கு அப்படி இல்லை. சர்ச்சில் நிறையா ரிஃபார்ம்ஸ் எல்லாம் வந்தது. ப்ராட்டஸ்டன்ட்டுன்னு வந்தாங்க. அது ப்ராட்டஸ்டன்ட்டுன்னா அது ப்ரொட்டஸ்ட் பண்ணி வருது. அதுலேருந்து அவங்க அது இப்போ அப்புறம் நியூ ஏஜ் பைபிள்லாம் இருக்குது. நிறைய இடத்துல நிறைய மாறுதல்லாம் நடந்திருக்கு. இங்கே ஒவ்வொரு சர்ச்சுக்கும் ஒரு ஹெட்டு, பேப்டிஸ்டுக்கு ஒரு ஹெட்டு, அதே மாதிரி கேத்தலிக் தான் லார்ஜஸ்ட்டு, அதோட ஹெட் வந்து வேட்டிகனில் இருக்கிறவர். இது மூணும் இப்போ ஒரு நூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியா வந்து இருக்கு எங்கள் இஸ்ரேலில். அந்த ஏரியா வந்து இந்த மூணு பேருமே want to control that. This is a very very interesting thing. மூணு பேரும் I have got the origin of our God from there and our spiritualism from தேர்னு. So this is the very very interesting thing actually. அதுக்காக சண்டேலாம் நடந்துட்டுருக்கு. ஜெருசலத்துக்காக சண்டேலாம் நடந்துட்டுருக்கு. எப்போ? இப்போ இல்லை, ஆயிரம் வருஷத்துக்கு மேலே. ஸோ முதல் நூற்றாண்டுலேருந்து பத்தாவது நூற்றாண்டு வரைக்கும் ஃபஸ்ட்டு பிரதரும் செகண்ட் பிரதரும் சண்டை போட்டுருந்தாங்க. அப்புறம் மூணாவது பிரதரும் சேர்ந்து இந்த கடந்த பத்து நூற்றாண்டு பார்த்தீங்கன்னா பலானப்பட்ட இடத்துல சண்டை இந்த மூணு ரெண்டு பிரதர்ஸ்க்கு, யார் கடைசி பிரதருக்கும் முதல் பிரதருக்கும். இதில் பேலஸ்டைன்னு ஒரு ஊர், அது ஊர் பேலஸ்டீனியன்ஸ் எல்லாரும் முஸ்லீமே கிடையாது. நிறைய பேலஸ்டீனியன் ஜூஸ் இருக்காங்க, கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க. ஆனால் இந்த ஹமாஸுங்கிறவன் வந்து இந்த பேலஸ்டீனியன் இஷ்யூவை ஃபுல்லாக இஸ்லாமிக் இஷ்யூவாக மாற்றிட்டாங்க, between Islam and this Jews. அதில் அந்த சண்டை நடந்துட்டு இருக்கு. இந்த மிடில் பிரதர் வந்து பீஸ் கொண்டு பார்க்குறாங்க அப்பப்போ. அவங்க இவனுடைய இப்போ இஸ்ரேலோடையும் பேசுவாங்க, இந்த ஹமாஸோடையும் பேசுவாங்க. ஆனால் உலகத்தில் இருக்கிற அத்தனை முஸ்லீம்ஸும் வந்து ஹமாஸை தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அண்ட் பிரைமரிலி ஃபார் இஸ்லாம் வந்து Islam is the primary thing, then only this patriotism, nationalism எல்லாம் வரும். Fundamentally most important is the religion for them. Let us அது வந்து ஒத்துக்க வேண்டியது தான் அவங்க அவங்க சிஸ்டம் பிரகாரம். இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த கிறிஸ்டியன்ஸ் அண்ட் முஸ்லீம் ரெண்டு பேருமே மீதி வழிபாடு இருக்கிறவங்க you know அவன் ஏன்னா அவங்க என்ன பிலீவ் பண்ணுறாங்கன்னா, genuinely if you follow the Jesus then only you can reach heaven. Similarly if you follow the prophet then only you can reach heaven genuinely. So அவங்க தர்மம் பிரகாரம் அவங்க வந்து மீதி பேரை மாற்றத்துக்கு கொண்டு வர பார்க்குறாங்க. இது உலகத்தில் இருக்கிற சுச்சுவேஷன். இதில் வந்து இந்த புத்திஸ்ட்டு இந்துஸ் எல்லாம் வந்து நடுவில் சில சமயம் மாட்டிக்கும், ஏதாவது ஒன்று பிடிச்சா பிடிக்கல அதுக்கு. இப்போ என்ன ஆச்சுன்னா, பங்களா அது வந்து இந்த Islamic conquerors they want to have establish their caliphate. யூரோப்பில் நிறைய இடத்துல வந்து அவங்க ஆர் இன் டாமினன்ட் பொசிஷன். நிறைய ஸ்மால் ஸ்மால் டவுன்ஸ் எல்லாம் கூட. இப்போ இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அத்தனை இடத்துல அஜிடேஷன் நடந்துட்டு இருக்கு. நார்தர்ன் யூரோப்லேருந்தும் சாரி நார்தர்ன் ஆஃப்ரிக்காலேருந்தும் இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்லேருந்தும் நிறைய இமிக்ரேஷன் யூரோப்புக்கு போயிருக்கு. யூரோப்பில் இருக்கிற சில ஒயிட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறான், இது இமிக்ரேஷன் இல்லை இன்வேஷனுங்கிறோம். அங்கே அது கல்ச்சரல் டிஃப்ரென்சஸ் ஆப்வியஸ்லி இருக்குது. இதுவும் அதுவும் ஒத்துன்னு ஒழுங்காக ஒத்துன்னு போகாது. ஆனால் இவங்க வந்து ஃபார் இன்ஸ்டன்ட் இவங்க வந்து they want women to be protected by burqa. அங்கே இருக்கிறவங்க வந்து இது என்ன சொல்கிறது, ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸு இல்லாட்டா நோ ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி இருக்கிறது. So the whole thing is totally different. It's not easy food habits or in terms of culture, in terms of so அதனால் நிறைய இடத்துல வந்து வயலன்ஸ் இருக்குது, நிறைய இடத்துல ஒத்துன்னு போகிறதில்ல. So they want to establish. So அதில் Bangladesh is also one of the areas which they have been focusing. And U S is playing a terrible game. It's called deep ஸ்டேட்னு அவங்க பெரிய கேம் விளையாடுறாங்க. எல்லா இடத்துலையும் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ஒரு நூற்றி முப்பது இடத்துல they have got their army bases. So all over the world they want to control. They are the single super பவர்னு. But என்ன ஆயிட்டு இருக்குன்னா, they are becoming a declining power. They are not anymore number one. Purchasing power பேரிட்டியில் China is number one today. அதே மாதிரி they have huge amount of debt, they have internal problem, unemployment, inflation, so many thing. இந்த டிக்ளைனிங் பவர்ஸ் எல்லாம் ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க நாங்கள் டிக்ளைனிங் பவர்னு. ரெண்டாவது வந்து இந்த குட்டி குட்டி சாம்ராஜ்யத்தெல்லாம் எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலான்னு அந்த வகையில் பார்த்தா Bangladesh is one of their major opportunity place. அதில் இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, China is also getting included in this. And leftist in Bangladesh are also very small number, but still they are also in support. Leftist all over the world, uh, you know, have a tendency to support uh, this uh, Islam. It's a very இது வந்து வந்து இந்த நம்ம விட்டல் பூச்சி போய் இதில் போய் விழுமே அந்த விளக்கில், அந்த மாதிரி ஆப்கானிஸ்தானில் லெஃப்டிஸ்ட் சப்போர்ட்டட். கடைசியில் அந்த லெஃப்டிஸ்ட் லீடர் நஜபுல்லா அவரை ஹேங் பண்ணி பப்ளிக் ரோடில் மாட்டி விட்டாங்க. ரெண்டு நாள் அவர் பாடி அப்படியே தொங்கின்னு இருந்தது. இந்தோனேஷியாவில் அதே தான் நடந்தது, ஈராக்கில் அதே தான், பங்களாதேஷ்லேயும் அதே தான். அது என்னன்னு தெரியல, அது ஒரு இந்த கம்யூனிஸ்ட்டு லெஃப்டிஸ்ட்டுக்கு ஒரு மோகம் இருக்குது இந்த இஸ்லாம் ஃபண்டமெண்டலிஸ்ட்டு. பட் கடைசியில் அவங்களே வந்து ஒத்துக்க மாட்டாங்க இந்த கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி அதெல்லாம். அதனால் இப்போ வந்து Bangladesh has become a very important country for this global players. ஒன்று அங்கே வந்து யூஎஸோட ஏர்பேஸ் வைக்க போகிறாங்களா இல்லையா ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, அந்த அந்த முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு கிறிஸ்டியன் கண்ட்ரியை கிரியேட் பண்ண போகிறாங்களா, பர்மா, பங்களாதேஷ், இந்தியா எல்லாத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு. ஏன்னா இங்கே இருக்கிற நிறைய S T community have become Christians. Whether they all can be put into one country, whether this uh, will be done, that is uh, another thing. But all this, I, my own hunches will be done only after the U S poll, who is going to win. If Trump wins, I don't think he will take so much amount of interest in creating uh, this type of a uh, country or uh, this uh, control of the Islamist, because he says he will uh, throw away all the migrants who are in U S, and a substantial number of migrants are from Latin American countries, and uh, some of the other migrants are from this North Africa and Middle East. So அந்த எலெக்ஷன் வரைக்கும் இது இங்கே situation will be very fluid எங்கள் பங்களாதேஷில். அப்புறம் அதில் இன்னொன்று என்ன இருக்குன்னா, இந்த இந்தியாக்குள்ள இந்த மோதியை எதிர்க்கிறவங்கன்னு இருக்காங்க. மோதியை எதிர்க்கிறவங்க ரெண்டு பக்கத்துலேயே இருக்காங்க, எக்ஸ்ட்ரீம் ரைட்டு, எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்டு. அவங்க they will try to create a situation where they will push Modi to Modi போய் எப்படியாவது பங்களாதேஷில் போய் அங்கே இருக்கிற இந்துக்கள்லாம் காப்பாற்றணும் அது இதுன்னு சொல்லி பண்ண பார்ப்பாங்க. அது வந்து they will, it's not that they are interested in the Hindus, they are more interested in creating problem for Modi. I hope அவர் ஒன்றும் அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துன்னு ஒன்றும் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ இருக்கிற நிலைமையில பங்களாதேஷில் இந்தியாவுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஆதரவெல்லாம் இல்லை இப்போ இருக்கிற நிலைமையில, முன்னாடி மாதிரி இல்லை அது. அதனால் அங்கே போய் சும்மா தலையை விட்டுண்டு இது பண்ணுறது வந்து ஒன்றும் ஒழுங்காக வராது. இவங்க சும்மா இப்போ தூண்டி விட்டுருவாங்க, என்ன சொல்கிறது, உசுப்பி விடுறதுங்கிறாங்களா, அது பண்ணி விட்டுருவாங்க. அது வந்து ஸோ அமெரிக்கா தேர்தல் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும் நம்ம, அது எப்படி இது ஆகுது. ரெண்டாவது இதுலேருந்து என்னென்ன லெசன்ஸ்னா, இந்த நோபல் ப்ரைஸு, மேக்ஸாசே அவார்டு வாங்குறவங்களெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் ஒரு பிளானோட அடிப்படையில் தான் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. அதுக்காக தான் அவங்களுக்கே கொடுத்துருப்பாங்க அந்த ப்ரைஸையே. அதனால் அதை நம்ம, நான் சொல்கிறது கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் அந்த மாதிரி ப்ரைஸ் இல்லை, இந்த பீஸுக்கு கொடுக்கறது, இந்த இதுக்கு இந்த இது லேவாதேவி வட்டி பண்ணுறவனுக்கு கொடுக்கறது, அதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம கவனிக்கணும். ரெண்டாவது வந்து ரொம்ப இம்மீடியட்டாக எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்க வேண்டாம் பங்களாதேஷில். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி அங்கே சுச்சுவேஷன் எவால்வ் ஆகுது, எப்படி யார் வந்து கடைசியில் கண்ட்ரோலில் இருக்க போகிறா, ஆர்மி ரூல் வரப்போகிறதா இல்லாட்டா ஃபண்டமெண்டலிஸ்ட் இஸ்லாமிஸ்ட் ரூல் வரப்போகிறதா என்னன்னு பார்க்கணும். மூணாவது வந்து அமெரிக்கா தேர்தல் முடிகிற வரைக்கும் நம்ம ஒன்றும் பண்ண வேணாம். அது வரைக்கும் இங்கே ஒன்றும் பெருசாக அவங்க பண்ண போகிறதில்ல. நாலாவது நம்ம ஊருக்குள்ளே நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இது இங்கேயும் வந்து இந்த மாதிரி மிஸ்ஷிப் பண்ணுறவங்க, கலாட்டா பண்ணுறவங்க நிறைய இருக்காங்க. அவங்க எல்லாம் சேர்ந்துட்டு இது கூடாது அது கூடாதுன்னு சொல்லி மாணவர்கள் போராட்டம்னு ஆரம்பித்து கடைசியில் அது அங்கே அந்த எப்படி அங்கே முடிஞ்சதோ அந்த மாதிரி இங்கேயும் பண்ணுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. அதனால் அதையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் இப்போது அடுத்த ஒரு நாலஞ்சு மாதம் வந்து ரொம்ப அலர்ட்டு அண்ட் காஷனோடு இருக்க வேண்டியது நம்மளோட கடமை. நன்றி, வணக்கம்.